Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா கேழ்வரகு மாவும் பாசிப்பருப்பும் வச்சு, பயத்தம்பருப்பு இருக்கே அதையும் வச்சு தான் ஈஸியாக பண்ணிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், டின்னருக்கும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிடலாம். கேழ்வரகு மாவில் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கேழ்வரகு மாவும் பயத்தம்பருப்பும் வச்சு நல்ல சூப்பரான நல்ல ஹெல்த்தியான தோசை தான் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து இந்த தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம். அப்போ அந்த ரெசிபிக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு பயத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அது நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வைக்கணும். ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இது கூட வந்து நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஓகே, திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இது வந்து ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லை உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிறதா இருந்தால் ஓவர் நைட்டு கூட ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ வந்து நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு ராகி ஃப்ளோர் சேர்த்துடலாம். அது கூட வந்து ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துடலாம். உங்களுக்கு இது ஒரு கப் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் குறவாக எடுத்துக்கிட்டால் கூட போதும். இப்போ நல்லா ரெண்டையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்து இப்படி வச்சுருக்கலாம். அது பத்து நிமிஷம் ஒரு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கலாம். இப்போ நாம் வச்சுருந்த அந்த பயர் வந்து நல்லா ஊறிடுச்சு, பயத்தம்பருப்பு. இதை வந்து இப்போ தண்ணியெல்லாம் மாற்றிட்டு நம்ம இதை அரைக்கிறதுக்காக போட்டுடலாம். நம்ம அரை கப் எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு ராகி ஃப்ளோரு, அரை கப்பு பயத்தம்பருப்பு. இப்போ இது கூட வந்து நான் ஒரு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கணும். அரை கப் தண்ணியை சேர்த்துடலாம். ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கேழ்வரகு மாவிருக்கே, ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுருந்தோமே, அதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன், தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். திருப்பி ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அங்கே இதை அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இது வந்து சோடா உப்பு சேர்க்கணுன்னோ இல்லை உங்களுக்கு புளிக்க வைக்கணுன்னோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பவுல்லையே சேர்த்துட்றேன். சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி. நார்மலான உப்பு தான். பார்த்தீங்களா, மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இனி நம்ம தோசை ஊற்றிட வேண்டியது தான். ஹெல்த்தியான தோசை பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்றேன். கல் நல்லா சூடாகிடுச்சு, விட்டுடலாம். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணாம், கொஞ்சம் மாவு நிறையவே விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, வேகட்டும். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் இப்படி இருக்கட்டும், திருப்பி போட்டு திருப்பியும் வேக வைக்கலாம். ஒரு நிமிஷம் நான் இப்படி மூடி வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேமிலே வச்சுக்கோங்க. இப்போ வெளில வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் விருப்பம் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் வேணால் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, சைடெல்லாம் எப்படி விட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நாம் வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட விருப்பம் இருந்தால் நீங்கள் திருப்பி போட்டால் போதும், இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சு மடித்து எடுத்துடலாம். பாருங்க, திறந்து பார்க்கலாம். கிறிஸ்பியாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணால் நீங்கள் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து இதை எடுத்துடுறேன். பாருங்க, நம்ம கேழ்வரகு மாவும் பயத்தம்பருப்பும் வச்சு பண்ண தோசை எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்லாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ ஒன்று பண்ணேன். இனி வந்து நாங்கள் எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் நைட்டு டின்னருக்கு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். நைட்டு டின்னருக்கு அந்த டைமில் பண்ணி சூடாக சாப்பிட்லாமே. இப்போ வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக இது ஒன்று பண்ணேன். ஓகே, நான் இதுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கிறேன். ரெண்டுமா நல்ல காம்பினேஷன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும்.
இன்றைக்கி என்னுடைய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.